அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Way2Wisdom. நிறைய ஆன்மீக பதிவுகளை கொடுத்துக்கிட்டு வரோம். நிறைய நேயர்கள் என்கிட்ட அடிக்கடி கேட்ட ஒரு விஷயத்தை இந்த பதிவில் வந்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். கோவிலுக்கு போகிறது வந்து நம்மளுடைய மன அமைதியையும் மன நிம்மதியையும் வளர்க்கக்கூடிய ஒரு விஷயம். நமக்கு ஒரு நல்ல positive எனர்ஜியை ஈர்த்து கொடுக்கறதுக்கு நம்ம வந்து கோயிலில் போய் வழிபாடு செய்யறது தான் அதிக அளவில் பயன் தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் யாருக்கும் தேவையில்லை. வீடுகளில் செய்கிற வழிபாடுகளை விட கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அதிக அளவில் வந்து நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறதுல யாருக்குமே எந்த டவுட்டும் கிடையாது. ஆனால் ஒரு சிலருக்கு கோவில்களில் போய் சுவாமியை வந்து தரிசனம் பண்ணி அவரை வணங்கும் பொழுதே அதிக அளவில் நமக்கு வந்து கொட்டாவி வந்து வெளிப்படும் நம்ம உடல்ல இருந்து. அதே சமயம் கண்கள் வந்து நிறைய பேருக்கு எரியக்கூடிய ஒரு உணர்ச்சி வந்து நமக்கு ஏற்படும். இது ரெண்டும் வந்து நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தாங்க. கோவில்களுக்கு போய் சுவாமியை வந்து வழிபடும் பொழுது நமக்கு தானாக கொட்டாவி வெளில வர்றதும், கண்கள் வந்து எரியறது, கண்களில் வந்து தண்ணி கசியறது வந்து எதனால் ஏற்படுது அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. எனக்கே இந்த மாதிரியான அனுபவங்கள் நிறைய தடவை ஏற்பட்டிருக்கு. இது சம்மந்தமாக நான் நிறைய புத்தகங்களை படித்தப்பையும் நிறைய பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி செஞ்சப்பையும் தான் இதுக்கான விடை வந்து எனக்கு கிடைக்க ஆரம்பிச்சுது. இந்த மாதிரி கோவில்களுக்கு போய் சுவாமியை வழிபடும் பொழுது நமக்கு வந்து கொட்டாவியோ இல்லை கண்களில் எரிச்சலோ கண்ணீரோ வருது அப்படின்னா நம்ம உடலில் அதிக அளவில் negativeenergy இருக்குது அப்படின்னு அர்த்தம். சுவாமி விக்கிரகங்களை வழிபடும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு விதமான பிரபஞ்ச சக்தி அந்த விக்கிரகங்கள் மூலியமாக நம்ம உடலில் இருக்கிற தீய சக்திகளையும் நம்ம உடலில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியையும் வெளித்தள்ளுறதுக்கு முயற்சி செய்யும். அப்படி ஒரு நல்ல positive எனர்ஜி நிரம்பி இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்து அந்த positive எனர்ஜியானது அதிக அளவில் நெகட்டிவ் எனர்ஜியை சுமந்துக்கிட்டு போயிருக்கிற நம்ம உடலில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை வெளியே திறத்த தான் முயற்சி செய்யும். அப்படி செய்யும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த negativeenergy கண்களில் கரிக்கிறது மூலியமாகவும், கண்களில் வந்து கண்ணீர் வெளியாகிறது மூலியமாகவும், மேலும் கொட்டாவி வெளியில் வர்றது மூலியமாகவும் தான் நம்ம உடல்ல இருந்து போகும். இதை வந்து எப்படி குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிக அளவில் அதிக முறை வந்து நீங்கள் தினமும் சொல்லப்போனால் தினமும் நீங்கள் கோவில்களுக்கு செல்லும்பொழுது இந்த கொட்டாவி வெளிப்படுறது, கண்கள் எரியறது வந்து குறையறத வந்து நீங்களே அனுபவபூர்வமாக உணரலாம். எப்பயாவது கோயிலுக்கு போகிறப்போ ரொம்ப நாள் கழித்து ரெண்டு மாதங்கள் மூன்று மாதங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் போகும்பொழுது இந்த மாதிரியான அனுபவம் நமக்கு ஏற்படுறத நீங்கள் நல்லா கூர்ந்து நோக்குனீங்கன்னா உணரலாம்.
ஸோ இதை எப்படி அவாய்ட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடிக்கடி கோவிலுக்கு போங்க. கோவிலுக்கு போகும்பொழுது கெட்ட ஆவி, அதுதான் கொட்டாவி. அதாவது உடலில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை தான் அந்த காலகட்டங்களில் கெட்ட ஆவி அப்படின்னு சொன்னாங்க. அதுதான் நமக்கு கொட்டாவி அப்படின்னு சொல்லி மருகி வந்துருச்சு. இது மாதிரியான நிகழ்வுகள் கண் எரிச்சலோ கண்ணீரோ வரப்ப அதை வந்து பிறர் மேலே படாதவாறு வந்து படாதவாறு வந்து நம்ம வந்து தொடச்சிக்கிறது மூலியமாகவும், கொட்டாவி வந்து மற்றவங்கள் மேலே விடாமலும் சுவாமி விக்கிரகங்கள் மேலே விடாமலும் நம்ம வந்து நமக்கு வந்து உடலில் இருக்கிற அந்த தீய சக்தியை வெளியேற்றுறது மூலமாகவும் நெகட்டிவ் எனர்ஜியை வெளியேற்றுவதன் மூலமாகவும் நம்ம உடலில் positive எனர்ஜி அதிகப்படுத்தி கொள்ளலாம். அதனால் நீங்கள் வந்து இதை ஒரு தீய விஷயமா பார்க்காம நமக்கு நடக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயமா நீங்கள் பார்க்க தொடங்கிட்டீங்கன்னா, அடிக்கடி நீங்கள் வந்து கோவில்களுக்கு போக தொடங்குனீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பாதிப்பு உங்களுக்கு குறைய தொடங்குறத கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். இதை நான் என்னுடைய அனுபவத்தின் மூலியமாக சொல்கிறேன். நீங்கள் உங்களோட அனுபவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.